அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மொஹரம் நோன்பு வைப்பது நம்முடைய தீன் இஸ்லாமில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக அஷ்ரா நாளில் மொஹரம் மாதத்தின் 10வது நாள் நோன்பு வைத்தால் இது புனித ஹிஜ்ரி வருடத்தின் முதல் மாதம் என்பதாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முக்கியமாக குறிப்பிட்டிருப்பதாலும் சிறப்பு வாய்ந்தது. மொஹரம் நோன்பு வைப்பதின் நன்மைகள்: முன்னாள் ஆண்டின் பாவங்கள் மன்னிக்கப்படுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஷ்ரா நாளில் நோன்பு வைத்தால் கடந்த ஆண்டின் சிறிய பாவங்கள் நீக்கும். முஸ்லிம் 1162. இது சிறிய பாவங்களுக்கு மட்டுமே பொருந்தும். பெரிய பாவங்களுக்கு தௌபா மன்னிப்பு வேண்டுதல் வேண்டும். அல்லாஹ்வின் பரிசுகளை பெறுதல். இது மிகவும் சிறந்த நோன்புகளுக்குள் ஒன்று. ரமலானுக்கு அடுத்ததாக அல்லாஹ்விடம் மிக சிறந்த நோன்பு மொஹரம் மாதத்தில் நோன்பு வைப்பது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் பனி இஸ்ராயீலின் விடுதலை நினைவு. அஷ்ரா நாளில் அல்லாஹ் நபி மூசா அலை மற்றும் அவரது மக்களை பிறவேவின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த தினம். இதை நினைவு கூர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள் மற்றும் ஸஹாபாக்களையும் நோன்பு வைக்கும்படி கட்டளையிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடுத்த வருடம் வந்தால் நிச்சயமாக 9ஆம் நாளிலும் நோன்பு வைப்பேன். எனவே 9, 10 அல்லது 10, 11 ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும்.